வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இரண்டு நாட்கள் வழிபாடு பண்ணதுக்கப்புறம் மூணாவது நாள் விநாயகர் சிலைகளை வந்து அந்தந்த ஊரில் இருக்கிற ஆற்றுலையோ ஏரியிலையோ இல்லை கடல்லையோ வந்து கரைப்பாங்க. அதுக்காக தான் இன்றைக்கும் வந்து இந்த சிலையை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த சிலையை கரைக்கிறதுக்காக தான் இப்போ வந்து விநாயகர் சிலைகள் எல்லாம் ஊர்வலமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த வீடியோவை தான் நாம் பார்க்குறோம்.
காமராஜபுரம் ஒரு ஒரு ஊருக்கும் போட்டு வருதா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கெத்து காட்டுவாங்க, அதனால போடுவாங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து வாங்குறாங்க.
எவ்வளோ
முப்பதாயிரம் வரும்.
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு
இதெல்லாம் எங்க போகுது?
அந்த மூணாவது நாள் மட்டும் ஏன் பர்டிகுலராக
இதெல்லாம் எந்த இடத்துக்கு?
ஏறி
அந்த சிலைகளை வந்து கரைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
காமராஜபுரம் விநாயகர் சிலை.
இன்னும் ஒரு சில ஊர்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் ஏழாவது நாள் கூட கரைப்பாங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மக்களே, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து வாணியம்பாடி கடை வீதியில வந்து விநாயகர் ஊர்வலம் வந்துட்டு இருக்கு. வரிசையா பாத்தீங்கன்னா நிறைய விநாயகர் சிலை வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மூணாவது நாள் அப்படிங்கிறதுனால ஆத்துல போய் விநாயகர் சிலை கரைக்கிறதுக்காக எடுத்துட்டு போறாங்க.
நல்லா விதவிதமான அழகான சிலைகள்லாம் ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த காட்சி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நிறைய விநாயகர் சிலைகள் வந்து ஊர்வலமாக வருது.
பின்னாடி பாரு, எவ்வளவு கூட்டம் பாரு பின்னாடி.
இன்னும் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு பின்னாடி.
ஃபோக்கஸ் இதுல வைங்க, பேசல வைங்க.
மக்களே, நாம் வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக ஊர்வலத்தை நம்ம பார்த்தாச்சு. விநாயகர் சிலையை கரைக்கிறதுக்கான இடத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல தான் விநாயகர் சிலையை கரைக்க போகிறாங்க.
அது பட்டியில
சிலைகளை கரைக்கிறதுக்காக இங்கவே வந்து ஒரு குளம் மாதிரி தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இப்போ கிரேன் மூலமாக சிலைகளை வந்து தூக்கி அதில் இறக்குவாங்க. இறக்கி தான் அதில் கரைக்க போகிறாங்க. விநாயகர் சிலையை தண்ணியில் இறக்கிட்டாங்க. சீக்கிரமாகவே அது கரைஞ்சிடும்.
ரொம்ப தண்ணி ரொம்ப உள்ள.
ஓகே டியர் வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஎம் டுடே. Thank you.